Praise the Lord. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது. ஹெவன்லி மினிஸ்ட்ரிஸ் மூலயமா 21 நாள் உபவாச கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு 12ஆம் நாள் உபவாசம். இன்னைக்கு 1ஆம் தேதி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு 12வது நாள் உபவாசம். இன்னைக்கு யார் வர்றாங்க தெரியுங்களா? கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க இன்னைக்கு பிரியமானவர்களே, மதுரையிலிருந்து அன்பு அண்ணன் வின்சென்ட் ராஜ் அவர்கள், கலா வின்சென்ட் ராஜ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருப்பத்தூரில் சாம் ஜெபதுர் அண்ணனுடைய ஜெப மண்டபத்தில் நடக்கிற திருப்பத்தூர் உபவாச முகாமில் பல ஆண்டுகள் ஊழியம் செய்து கர்த்தருக்காக பிரகாசித்து பல தேசங்களில் பல பட்டணங்களில் போய் ஊழியம் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்த ஊழியக்காரர்கள் இவங்கெல்லாம் வல்லமையை ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அவங்க நம் மத்தியில் இன்னைக்கு சாயங்காலம் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வரப்போகிறாங்க. தயவு செய்து நோட் பண்ணிங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு சாயங்காலம் நல்ல ஒரு ஆராதன் பிரசன்னத்தோட விடுதலையோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் கடந்து செல்ல போகிறோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் டைம் லிங்கராஜபுரம் பகுதியில் நம்முடைய சபையில் ஆண்டவர் இந்த ஊழியக்காரர்களை கர்த்தர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மிஸ் பண்ணாத வாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். வாழ்க்கையில் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களா? என்ன செய்யணும்னு புரியல, ரொம்ப உடஞ்சி போயிருக்கிறீங்களா? என்ன செய்யணும், எப்படி வாழணும், என்ன பண்ணணும்னு புரியல, ரொம்ப சோர்வா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றீங்களா? நீங்க வாங்க, உங்களுக்கு பலன் கொடுத்து உங்களுக்கு சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்க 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 சோர்வை கர்த்தர் மாற்றி ஒரு பலத்தினால் எடை கட்டுவார். உங்களுக்கு சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுடைய வருகைக்காக நாங்க ரொம்ப காத்து கொண்டிருக்கிறோம். வாங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நீங்க வந்து பாருங்களேன், கர்த்தர் நிச்சயமா உங்களை பலப்படுத்துவாரு. உங்க வாழ்க்கையில சத்துவத்தை உங்களுக்கு பெருக பண்ணுவார். ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் தருவார். இந்த நாள் உபவாசத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் நாம தொடர்ந்து நாம ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு நீர் பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். உடைய பிள்ளைகளை கொண்டு வாங்க, பலனை கொடுங்க, சத்துவத்தை கொடுங்க. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்கப்பா. எல்லா கட்டுகள் உடைந்து சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்துல. ஓ ராக்கா லாமா ராதா ரபலா தியாந்த ரபசியா. கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூட இருந்து நடத்தும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும், உங்க நாமம் மையப்படட்டும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்க நாமம் மையப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையுமக்கே செலுத்தி இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. வாங்க, பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென்.